தந்தி டிவியின் அரசியல் பிரிவு ஆசிரியர் ஹரிஹரன் தந்தி டிவியோடு இணைகிறார். ஹரி, வணக்கம். இப்போ இந்த ப்ரெஸ் பிரீஃபிங்கில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க, எம்மாதிரியான தாக்குதல் பாகிஸ்தான் தரப்பிலிருந்து நடத்தப்பட்டது, அதுக்கு எம்மாதிரியான பதிலடி இந்தியா கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி. இந்த ப்ரெஸ் மீட்டுடைய ஹைலைட்ஸை பாமர மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்களேன்.
தொடர்ந்து இந்திய வெளியுறவுத்துறையும் சரி, ராணுவ தரப்புலையும் சரி, நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாம உலகத்துக்கும் தெளிவான செய்திகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு இரண்டு பெண் கமாண்டர்கள் மற்றும் இரண்டு பெண் அதிகாரிகள் மற்றும் வெளியுறவுத்துறை செயலாளருடைய பிரஸ் கான்பரன்ஸ் ஆகட்டும், இன்றைய பிரஸ் கான்பரன்ஸ் ஆகட்டும், நேற்றைய பிரஸ் கான்பரன்ஸ் ஆகட்டும், ரொம்ப தெளிவான செய்திகளை நாட்டுக்கும் சரி உலக மக்களுக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தான் மிஸ்இன்ஃபர்மேஷனை டிஸ்இன்ஃபர்மேஷனை வெளிப்படுத்த இந்திய வெளியுறவுத்துறையும் சரி ராணுவமும் சரி முக்கியமான செய்திகளை அவங்க வழங்கி வர்றாங்க. இதுல அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், நம்முடைய மத தளங்களை அவங்க குறி வைத்திருக்கிறாங்க. உலகத்துக்கும் உலக தலைவர்களுக்கும் நம்ம வெளி விவகார அமைச்சர் உட்பட தலைவர்கள் வழங்கிய செய்திகள் குறிப்பிடப்பட்டது. நேற்று குறிப்பாக அமெரிக்க வெளிவிவகாரத்துறை அமைச்சர் கிட்ட நமது வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பகிர்ந்து கொண்ட செய்தி பற்றி தெரிவிக்கப்பட்டது. பாகிஸ்தானுடைய முயற்சி முறியடிக்கப்பட்டது பற்றி குறிப்பிடப்பட்டது.
ஓகே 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 இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுடைய ஹைலைட்ஸ் என்று பார்க்கும் பொழுது, அதாவது விங் கமாண்டர் வயோமிகா சிங் அவர்களும் இருந்தார்கள், அதே நேரத்தில் கர்னல் சோஃபியா குரேஷி அவர்களும் இருந்தார்கள், வெளி விவகாரத்துறை செயலாளர் அவர்களும் இருந்தார்கள். மூன்று பேரும் நாட்டு மக்களுக்கு நடந்தது என்ன என்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரியப்படுத்தினார்கள். இதில் மிக முக்கிய தகவல்கள் என்று பார்க்கும் பொழுது, பாகிஸ்தான்லேருந்து திடீரென முந்நூறுலேருந்து நானூறு ட்ரோன்கள் வரை புறப்பட்டு வந்தது எல்லை தாண்டி. இந்தியா அதை சுட்டு வீழ்த்திருக்கிறோம், தாக்குதல் நடத்தியிருக்கிறோம். ஆனால் என்ன காரணமாக இருக்கலாம், எதனால் பாகிஸ்தான் முந்நூறுலேருந்து நானூறு ட்ரோன்களை ஒரே நேரத்தில் அனுப்ப வேண்டும் என்று யோசிக்கும் பொழுது, இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் எப்படி இருக்குது? ஒருவேளை முந்நூறுலேருந்து நானூறு ட்ரோன்கள் ஒரே நேரத்தில் உள்ளே வரும்போது இந்தியாவால் அதை தாக்கி அழிக்க முடிகிறதா என்று பாகிஸ்தான் ஸ்டடி செய்கிறார்களா என்று தோன்றுகிறது என்றும் சொல்லியிருக்கிறார்கள். இதுபோல் அதே போல் சிவிலியன் ஏர்கிராஃப்ட் அந்த எல்லை பகுதியில், இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில், இந்தியாவுடைய எல்லை பகுதியில் எந்த சிவிலியன் ஏர்கிராஃப்ட்டும் பறக்கலை. ஏன்னா நாம் தடை விதிச்சிருக்கோம், இருபத்தி நாலு ஏர்போர்ட்டுகள் இயங்கவில்லை. ஆனால் பாகிஸ்தான் அப்படி செய்யவில்லை, சிவிலியன் ஏர்கிராஃப்டை கேடயமாக பயன்படுத்துகிறது. சாதாரண மக்களின் உயிரை துச்சமாக மதித்து சிவிலியன் ஏர்கிராஃப்டை தடை செய்யாமல் எல்லை அருகே பறக்க விடுகிறது. ஒருவேளை இந்தியா பதில் தாக்குதல் நடக்கும்போது அந்த ஏர்லைன்ஸில் பட்டா அதில் உள்ள மக்களின் நிலைமை என்ன என்று கொஞ்சம் கூட யோசிக்காமல் பாகிஸ்தான் தொடர்ந்து அதை செய்து வருவதாக கண்டனங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த பிரஸ் மீட்டில் தெளிவாக சொல்லியிருந்தாங்க, அதாவது சீக்கிய குருத்வாரா மீது, இந்தியாவில் அமைந்துள்ள சீக்கிய குருத்வாரா மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்திவிட்டு இந்தியாவே அந்த தாக்குதலை நடத்தியதாக பொய் சொல்கிறது, டிஸ்இன்ஃபர்மேஷனை பரப்புகிறது. அந்த தாக்குதலை நடத்தியது பாகிஸ்தான் தான் என்று தெளிவுற செய்தியாளர்கள் சந்திப்பில் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, எல்லை தாண்டி இந்தியாவில் வசிக்கக்கூடிய பாமர மக்கள் மீதும் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வருகிறது, பயங்கர ஆயுதங்களை பயன்படுத்தி என்றும் தெளிவுபட இந்த பிரஸ் கான்ஃபரன்ஸில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடந்தது என்ன என்பதை தெளிவாக கூறியிருக்கிறார்கள். பாகிஸ்தான் எப்படி பொதுமக்கள் பயன்படுத்தும் விமானங்களை தடை செய்யாமல் எல்லை அருகே பறக்க விட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெளிவுபட அந்த ஃப்ளைட் ரேடார்லேருந்து படங்கள் எடுத்து ரொம்ப தெளிவாக அதிகாரிகள் காண்பிக்கும் காட்சிகளை நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, இந்தியாவுடைய எல்லைக்குள்ள எந்த விமானங்களும் இல்லை அந்த எல்லை பகுதியில். ஆனால் பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் இவ்வளவு விமானங்கள் பறந்து கொண்டிருக்கையில் இந்தியா பதில் தாக்குதல் நடத்தினால் என்னவாகும் என்று யோசிக்க வேண்டியிருக்கிறது என்றும் அதிகாரிகள் தெளிவாக வரைபடத்தோடு அளித்த விளக்கத்தை நாம் பார்த்தோம். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும், காத்திருங்கள். கர்னல் பிரின்ஸ் அவர்கள் இராணுவத்தில் பணியாற்றியவர், தந்தி டிவியோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இராணுவ அதிகாரிகள் பிரஸ் மீட் கொடுக்கும்போது ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, பாகிஸ்தான் முந்நூறுலேருந்து நானூறு ட்ரோன்களை ஒரே நேரத்தில் அனுப்புகிறாங்க, அதை நாம் பதில் தாக்குதல் நடத்தி சுற்று வீழ்த்திருக்கோம். ஆனால் அந்த ட்ரோன்கள்லாம் எங்கே தயாரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது துருக்கியில் தயாரிக்கப்பட்டது என தெரிகிறது அப்படின்னு சொல்லி, எதன் காரணமாக பாகிஸ்தான் இவ்வாறு செய்தார்கள், செய்திருக்கலாம் என்றும் அதிகாரிகளால் சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பார்வை என்ன?
இதுல ட்ரோன்ஸ் துருக்கியிலேருந்து வர்றது வந்து எல்லாத்துக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் முந்நூறுன்னு பார்க்கும்போது ஒரு பெரிய நம்பராக தெரியுது. அண்ட் இது அவங்க அனுப்புறது வந்து மெயினாக இதுல கேமராஸ் தான் இருக்கு, வேவு பார்க்கறதுக்கு தான் அனுப்புறாங்க. அதுல வந்து பேலோட்ல வந்து பாம்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்னு தெரியுது. ஏன்னா ஒன்று ரெண்டு ட்ரோன் கீழே எடுக்கும்போது அதுல கேமராஸ் இருக்குமான்னு தெரியும். ரெண்டாவது, இங்க வந்து உங்களுக்கு ஒரு ஆன்டி டெரரிஸ்ட், இங்க நம்ம வந்து டெரரிசம் டெவலப் பண்ணாதனால நம்மகிட்ட ஒரு டெரரிசம் கூடாரங்கள் வந்து இல்லாதனால நேச்சுரலி அவங்க பொதுமக்களை தான் தாக்குவாங்க, ரிலீஜியஸ் பிளேசஸாக எழுதி வைப்பாங்க. அதனால தான் கோல்டன் டெம்பிள் சுற்றியும் நம்ம பாதுகாப்பு வச்சிருக்கோம். ஏன்னா அதுதான் இருக்கிறதுலே ரிலீஜியஸ் பிளேஸ் ரொம்ப க்ளோஸ் ஆனது. பல் பல்விதமான மதங்களோட ரிலீஜியஸ் பிளேஸை தாக்கி அதில் ஒரு இன்டர் ரிலிஜியஸ் ஃபியூட் இல்லை சண்டை அதை உருவாக்க பார்ப்பாங்க, அதிருப்தி உருவாக்க பார்ப்பாங்க. இது நம்ம நாட்டு மக்களுக்கு முன்கூட்டியே தெரிய வச்சிருந்தோம்னா தெரிய வச்சுட்டோம்னா அதுக்கு நம்ம வந்துட்டு மென்டலி நம்ம ப்ரிப்பேர் ஆகலாம். ஸோ முந்நூறு ட்ரோன் வரன்றது ரொம்ப முக்கியமானது. இன்னைக்கு மூணு முப்படை தளபதிகளோட மீட்டிங் இருக்கும்போது இன்னைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஆப்ஷன்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம்.
தகவல்களுக்கு மிக்க நன்றி. மூத்த பத்திரிகையாளர் திரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் தந்தி டிவியோடு இணைந்திருக்கிறார். சார், இந்த இந்த பிரஸ் மீட்லேருந்து நீங்கள் புரிந்து கொண்டது என்ன?
முக்கிய மிக முக்கியமான விஷயம் வந்து துர்க்கி நாட்டு அதனுடைய அந்த ட்ரோன் விமானங்கள் ட்ரோன்களை வந்து பாகிஸ்தானுக்கு பெரும் அளவில் வந்து சப்ளை பண்ணி கொண்டிருக்கிறது என்பதற்கு சான்றாகத்தான் அவர்கள் இன்றைய பிரஸ் மீட்ல வந்து நானூறுக்கு மேற்பட்ட ட்ரோன்களை வந்து இந்தியா மேல ஏவி இருக்கிற இருக்கிறார்கள். அதுல வந்து அது ஏறத்தாழ நானூறு வந்து டர்கிஷ் மேட் அப்படிங்கிறாங்க. அது மிக அதிர்ச்சி அளிக்கும் ஒரு தகவலா இருக்கிறது. இந்த அளவுக்கு அதிகமாக ஒரு துர்க்கி நாடு கொடுக்க வேண்டும் என்றால் துர்க்கிக்கும் இந்தியாவுக்கும் இருக்கின்ற அந்த ரிலேஷன்ஷிப்பினுடைய பிரச்சனை எப்படி, அதை நாம் எப்படி அணுக வேண்டும் என்று நாம் அதை வந்து நாம் நிச்சயமாக அதை ஹேண்டில் செய்ய வேண்டும். ஒண்ணு. ரெண்டாவதாக, ஒரு கமர்ஷியல் பிளேனை வைத்துக் கொண்டு தமாமிலிருந்து லாகூர் சென்று கொண்டிருந்த ஒரு பிளேனுடைய அந்த மரவில் வந்து இந்த ட்ரோன்ஸை வந்து அவர்கள் வந்து இயக்கி இருக்கிறார்கள். அப்போ இந்தியாவினுடைய பதில் தாக்குதல் நடக்கும் போது ஒருவேளை அந்த கமர்ஷியல் பிளைட்டை போய் அடிச்சிருந்தால் நிச்சயமாக அது இந்தியாவுக்கு மாபெரும் ஒரு கெட்ட பேரும், இந்தியா வந்து உலகத்தினுடைய கண்களில் ஒரு டெரரிஸ்ட் நாடாக மாறக்கூடிய அந்த வாய்ப்பும் இருந்தது. அது நம்மளுடைய போர்சஸ் வந்து மிக தெளிவாக கண்டறிந்து அதனால அந்த டைம் அந்த தாக்குதலை வந்து நிறுத்தி விட்டு அதன் பிறகு இந்த விமானம் தரையிறங்கின பிறகு வந்து அவர்களுடைய தாக்குதலை மறுபடியும் ஆரம்பித்திருக்கிறார்கள். நிச்சயமாக பாராட்டுகள் நம்மளுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் ஆர்டி நபர்களுக்கும், அதே மாதிரி பாக்கி இருக்கின்ற ஏர்போர்ஸ்ல இருக்கின்ற, அதே மாதிரி ஏர் டிஃபென்ஸ்ல இருக்கின்ற அனைவருக்கும் மிகுந்த பாராட்டுகள் கூற வேண்டும். ஏனென்றால் ஒரு அந்த மாதிரி ஒரு பெரிய பிளேனை பார்க்கும்போது ரேடார்ல வந்து ஏதோ ஒரு பிளேன் மட்டும்தான் மட்டும்தான் தெரியும். ஆனால் நல்ல வேளை இவர்கள் வந்து என்ன செய்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சாதாரண ஆப் இருக்கு இல்லையா, ஃபிளைட் டுவெண்ட்டி ஃபோர் தான் இன்னைக்கு காமித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போ அந்த ஃபிளைட் டுவெண்ட்டி ஃபோரை வைத்துக் கொண்டு பார்க்கும்போது அதுல மிக தெளிவாக ஒரு கமர்ஷியல் ஏர்லைன் தெரிந்தனால அவர்கள் வந்து அதை தவிர்த்து விட்டார்கள். அதை அடிக்கிறது இல்லை என்றால் அது ஒரு நெகட்டிவ் ஆக்ஷன் எடுக்கிறது தவிர்த்து விட்டார்கள். ஏனென்றால் நீங்க இந்த இந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஸ்வாம் ஆஃப் ட்ரோன்ஸ், அதாவது ஒரு நானூறு ட்ரோன் வந்து அவர்கள் சொல்லுகிறார்கள் மேல ஆஹ் உரியிலிருந்து ஆரம்பிச்சு கொண்டு கீழே இந்த புச்சு வரையான பகுதிகளில் வந்து இயக்குறாங்க. அதுல சரி ஒரு பத்தோ இருபதோ ட்ரோன் வந்து இந்த பிளெயினுடைய அந்த கமர்ஷியல் பிளைட்டினுடைய அந்த அருகில் வந்து வந்து கொண்டிருந்தால் நாம என்ன நினைப்போம்? ஓஹோ, இது ஒரு மிலிட்டரி டார்கெட்டாகத்தான் நாம் நினைப்போம். அதாவது டிரான்ஸ்போர்ட் மிலிட்டரி டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராப்டாகத்தான் நினைப்போம். அப்படி நினைத்து நாம் அதை தாக்குவோம் என்று அவர்கள் எண்ணினார்கள். அந்த எண்ணம் வந்து அவர்கள் வந்து அதில் வந்து தவறிவிட்டார்கள். ஏனென்றால் இப்போது நாம் மிக தெளிவாக நமக்கு கண்டறிந்து அதை வந்து தவிர்த்து விட்டோம். அப்போ இந்தியா கேட்கிற கேள்விதான், நாம வந்து மிக தெளிவாக இங்க வந்து யாரும் பறக்கக்கூடாது என்று நோட்டாம் கொடுத்து, அதாவது நோட்டீஸ் டு ஏர்மேன் அந்த பகுதியில் வந்து, அதாவது காஷ்மீரில் ஆரம்பித்துக் கொண்டு ஏறத்தாழ இருபத்தோரு ஏர்போர்ட், குஜராத் வரை இருபத்தோரு ஏர்போர்ட்ஸ் வந்து நாம் வந்து கம்ப்ளீட்டாக நாம் வந்து மூடிவிட்டோம். இங்க யாரும் பறக்கக்கூடாது என்ற அந்த ஒரு நோட்டீஸையும் நாம் வந்து அனைத்து விமானிகர்களுக்கும் அந்த ஒரு இதுல வந்து ஃபார்மலாக நாம் அளித்துள்ளோம். ஆனால் பாகிஸ்தான் அதை ஏன் செய்யவில்லை? பாகிஸ்தான் ஏன் கராச்சிக்கும் லாகூருக்கும் இடையான ஏர்போர்ட்டை வந்து ஏர் ஸ்பேஸை வந்து திறந்து வைத்திருக்கிறது? இது நிச்சயமாக இந்த மாதிரி சூழ்ச்சிகளை தான் இந்தியா மாட்டாமல் இருக்க வேண்டும். பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள் நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ் ஆர்டிலரிக்கு.
உங்களுடைய தெளிவான தகவல்களுக்கு மிக்க நன்றி ராதாகிருஷ்ணன் சார்.